அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு பருத்தித்துறை வீதியிலுள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்ட் யாழ் நல்லூர் விசேட வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. நல்லூரான் சக்தி நாடெங்கும் பரவட்டும் எனும் துணிபொருளில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட வளாகத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமானது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சிவான் டேனியல், எம் டிவி பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி உள்ளிட்டோர் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதனுடன் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
எம்டிவியினுடைய டிவி ஒன் நிகழ்ச்சி பிரிவினுடைய பணிப்பாளர் சதுரி பெரேரா அவர்கள், அவரை தொடர்ந்து சக்தி டிவியினுடைய பணிப்பாளர்.
இதனையடுத்து சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் எம்மவர்களின் பாரம்பரியத்தையும் தொன்மைகளையும் பறைசாற்றும் வகையில் நிகழ்வுகள் நடைபெற்றன. அதன் பின்னர் வளாகத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விசேட அரங்கில் கலை நிகழ்ச்சிகளும் அரங்கேற்றப்பட்டன. சக்தி தொலைக்காட்சியில் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப கருவிகள், புகைப்பட கருவிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
வணக்கம். யாழ் மண்ணினுடைய குடும்ப பெருந்திருவிழா என அழைக்கப்படுகின்ற யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த பெருந்திருவிழாவினை முன்னிட்டு இம்முறையும் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய யாழ் விசேட வளாகமானது இன்று பிற்பகல் வேளையிலே உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட வளாகத்திலே இம்முறை சக்தி தொலைக்காட்சியிலே கடந்த இருபத்தைந்து வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட, அதாவது ஊடகத்துறைக்கு பயன்படுத்தப்பட்ட பல உபகரணங்கள் மக்களுடைய கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. ஆகவே நீங்கள் வருகை தந்து இந்த கண்காட்சி பொருட்களை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சக்தி டிவியினுடைய அரிதான திரையிலேயே தோன்றி ஒரு செய்தி வாசிப்பாளராக வருவதற்கான அரிய வாய்ப்பு உங்கள் கைகளிலே வரப்போகின்றது. நாளையும் நாளை மறுதினமும் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் எங்களுடைய விசேட வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. நீங்களும் வந்து பங்கு பற்றி இலைமறை காயாக இருக்கின்ற உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். யாழ் நல்லூர் விசேட வளாகத்திலிருந்து நியூஸ் செய்திகளுக்காக நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
நல்லூர் அலங்கார கந்தனின் சப்பர திருவிழா நாளை நடைபெறுவதுடன் நாளை மறுதினம் ரதோற்சவம் நடைபெறவுள்ளது. சப்பர திருவிழாவும் தேர் திருவிழாவும் நேரடியாக சக்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படவுள்ளன.